உடம்பின் நடுவே ஓடும் மிக ரகசியமான நாடி இருப்பது தெரியுமா? அது திறந்தால்தான் உயிரின் உச்ச நிலை ஆரம்பமாகும். நாடிகள் சுத்தமடைந்த பிறகு மாணவன் மனதில் ஒரு லேசான ஒளி பரவ ஆரம்பித்தது. எல்லாமே தெளிவாய் தெரிய ஆரம்பித்தது. அவன் சித்தரிடம் வந்தான். குருவே, இப்போ எதை செய்ய வேண்டும்? சித்தரோ அவனை ஆழமாக பார்த்தார். நீ இப்போது பெரிய பயணத்திற்கு தயாராகிவிட்டாய். இப்போ உனக்குள் இருக்கும் சூட்சும நாடியை திறக்க வேண்டும் என்று சித்தர் கூறினார். சூட்சும நாடி என்பது உடம்பின் நடுவே நேராக ஓடும் உயிரின் ராஜபாதை. அது திறந்ததும் உன் உயிர் சக்தி உயர்ந்த நிலைக்கு ஏறி உனது உள்ளமெங்கும் ஒளி பரவும். மாணவனோ அதை கேட்டு ஆச்சரியப்பட்டான். அதை எப்படி திறக்கணும் குருவே? சித்தர் மெதுவாகச் சொன்னார். மூச்சை உள்ளே எடுக்கும்போது உன் முதுகெலும்பின் கீழிருந்து ஒளி மேலே எழும்புகிறது போல் நினை. மூச்சை வெளியே விடும்போது அதே ஒளி மெதுவாக அமைதியாக மீண்டும் கீழே வந்து சேருகிறது என்று நினை. இதுதான் சூட்சும நாடியை எழுப்பும் ஒரு சிறந்த பயிற்சி என்றார். மாணவன் சில நாட்கள் இதை தொடர்ந்து செய்தான். முதுகின் நடுவே ஒரு மின்னல் போல் சீறி பாய ஒளி ஆரம்பித்தது. பின்னர் அந்த ஒளி மேலே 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 கண்கள் மூடியிருந்தும் உள்ள உலகமெல்லாம் ஒளியால் நிரம்பியது. அவன் கண்களை திறந்து சித்தரிடம் சொன்னான், குருவே, உலகமே எனக்கு முன்பு இருந்தது போல் இல்லை. எல்லாம் புதிய ஒளியாகத்தான் தெரிகிறது. சித்தர் சிரித்தார். உண்மை பாதை இப்போதுதான் ஆரம்பம். இதுதான் திருமூலர் மூச்சு பயிற்சியின் ஆறாவது பகுதி. அடுத்த பகுதியில் உயிரின் சக்தியை உச்சநிலைக்கு கொண்டு செல்லும் ஒரு அற்புத ரகசியத்தை பார்க்கப் போகிறோம். உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு புதிய ஒளி திறக்கட்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள்.